ஃபேன்சிக்கு பல்லு வலி, அதனால் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். ஃபேன்சி பல்லை பிடுங்கிறதுக்கு போகிறோம். ஐயோ, காசு காணோண்டி.
பேரு?
Fancy N C Y.
Date of birth?
பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு.
அப்பா பேரு?
முஸ்தபா.
அட்ரஸ்?
எவ்வளோ மீ?
ஃபிஃப்டி.
ஐம்பது ரூபாவா டோக்கன்?
உள்ள போங்க.
இது உள்ளையா?
ஆமா, ரூம் நம்பர்.
நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஃபேன்சிக்கு ஃபேன்சிக்கு பல்லு. ஃபேன்சி பயந்து போயிருக்கிறா. இதுக்கு டைலாக் இருக்காம்மா?
இருக்குமா.
என்ன சொல்லு?
மனுஷனுக்கு முக்கியம் வாக்கு.
ஆ.
நான் ஐயோ மறந்துச்சே. கொஞ்ச நேரம் நிறுத்துமா.
ஞாபகம் வந்துருச்சா? சொல்லு.
மனுஷனுக்கு முக்கியம் சொல்லு, நான் எடுக்க போகிறேன் பல்லு.
வா,
பல்லு குடும்பம் கூட டைலாக் தான்.
பல்லு பிடுங்க போகும்போது கூட டைலாக் பாரு.
இப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. அம்மாவும் திருப்பி பில் வாங் பில் கட்ட போகிறாங்க. போகலாம் வாங்க. அம்மா லைனில் நிற்கிறாங்க பில் கட்டுறதுக்கு. எக்ஸ்ரே எடுத்தால் தான் என்னன்னு சொல்கிறேன்றாங்க. எக்ஸ்ரே எடுக்கணும். எக்ஸ்ரேல என்ன வரப்போதோ தெரியல. எக்ஸ்ரே எடுக்க வந்தாச்சு. வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க என்னையும் அம்மாவையும்.
பாவம் ஃபேன்சி. ஃபேன்சிக்கு ஹாஸ்பிட்டல்னால் பயம். என்ன பண்ணுறது? அவளுக்கு சின்ன பிள்ளையில விழுந்த பல் கீழே விழுந்துட்டான். அது இப்போ வேலை காட்டுது, என்னன்னு தெரில. புள்ள ஹாஸ்பிட்டலுக்கே வராது. இந்த தாட்டி என்னை கூப்பிட்டு போகலாம் வாங்க மம்மின்ட்டு கூப்பிட்டு வந்துருச்சு.
எக்ஸ்ரே வேற எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பல்லு.
எடுக்க போகிறாங்களா இல்லை கட்ட போகிறாங்களான்னு தெரியல, பார்ப்போம்.
வா பொக்க பாயா பொக்க பாயாவா போ போகிறா. ஃபேன்சி வேறு ஃபேன்சியை கூப்பிட்றாங்க, போகிறா எக்ஸ்ரே எடுக்க. வாங்கிட்டு வரா. இப்போ பாவம் ஃபேன்சி, பாவம் ஃபேன்சி. ஆனால் இப்போ டைலாக் கேட்டால் என்ன சொல்கிறாளோ தெரில. ஃபேன்சி,
ஆமா,
ஹாஸ்பிட்டலுக்கு டைலாக் வச்சுருக்கியாம்மா?
எல்லாம் பழக்குதுமா.
எல்லாத்தையும் கீழே போட்டு எடு. ஆ
தூங்குறதுக்கு தேவை கட்டிலு, நம்ம வந்திருக்கோம் ஹாஸ்பிட்டல்.
ஐயோ, ஃபேன்சிக்கு வேர் சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டு மூணாவது மாடி ஏழாம் நம்பர் ரூமுக்கு போக சொல்லிட்டாங்க. இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு வந்திருக்கோம். மேலே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். ஆம்பளை டாக்டர் தான் பார்த்தாங்க.
வாயில் அடிக்கிறதுக்காக கொசு மருந்து மாதிரிலாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. பயமா இருக்கு. மாத்திரை சீட்டு எழுதி கொடுத்துட்டாங்க.
வருது மறுபடி.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும்.
ம் ஆ இங்கே லிஃப்டில் போக போகிறோம். நாங்கள் இப்போ க கிளம்பிட்டோம்.
வேர் சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம் செப்டிக்காக இருக்குது. மம்மி தான் அடிச்சிட்டு. ஃபேன்சி நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போக போகிறோம். எனக்கு அதுக்குள்ளே ஃபேன்சிக்கு இது வாங்கி கொடுக்கலாம், ஜூஸு. பாவம் பிள்ளை ப பல்ல குத்தி குத்தி பிள்ளைய கூச வச்சுட்டாங்க. ஃபேன்சி புள்ள பல்லே கூசுதுன்றா.
எடுத்துட்டே வராது, நான் ரெண்டாவது இடத்துல தான் போடுறேன்.
ஏய், போட்டி தான் ஆகணும்.